நாம் இன்றைக்கி இந்த பதிவில் கல் வைத்த மாம்பழத்தை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வெயில் காலத்துடன் எல்லோரும் விரும்பும் மாம்பழம் வர தொடங்கிவிட்டது. ஆனால் பலருக்கும் இருக்கும் தயக்கமான யோசனை என்ன அப்படின்னா, நாம் வாங்கும் மாம்பழம் இயற்கையாக பழுத்ததா அல்லது செயற்கை ரசாயனங்களால் பழுக்க வைக்கப்பட்டதா, அழகாக காட்சியளிக்கும் மாம்பழத்தை வாங்குவதா வேண்டாமா அப்படின்னு தான். சாதாரணமாக கல் வைக்கப்பட்டது என்று கூறப்படும் செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழத்தை கொஞ்சம் கவனித்து பார்த்தால் கண்டுபிடித்து விடலாம். இயற்கை முறையில் பழுத்த மாம்பழத்தில் அனைத்து இடங்களும் ஒரே சீரான மஞ்சள் நிறத்தில் காணப்படும். ஆனால் செயற்கை முறையில் பழுத்த மாம்பழத்தில் ஆங்காங்கே பச்சை நிறம் காணப்படும். இயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழத்தில் சாறு அதிகமாக இருக்கும். அதுவே செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழத்தில் சாறு குறைவாகத்தான் இருக்கும். மாம்பழத்தை வாங்கி தண்ணீரில் போட்டு பாருங்கள். அது மேலே மிதந்து வந்தால் செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்டது என்றும், தண்ணீர் அடியில் சென்றுவிட்டால் இயற்கை மாம்பழம் என்றும் கண்டுபிடித்து விடலாம். மாம்பழத்தை சற்று அழுத்தி பார்த்தால் மென்மையாக இருந்தால் அது இயற்கையாக பழுக்க வைக்கப்பட்டது. அதுவே சற்று கடினமாக இருந்தால் அவை செயற்கையாக பழுக்க வைக்கப்பட்டது. ரசாயனங்களை கொண்டு பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழத்தை சாப்பிட்டால் வயிற்று வலி, வாந்தி, தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக பார்த்து வாங்குங்கள்.